வணக்கம் நண்பர்களே, இது நம்முடைய காற்றோடு பேச. இன்று நாம் காண இருப்பது திருவெம்பாவையின் பாடல் 12. ஆர்த்த பிறவி துயர்கெடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல்மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். இப்பன்னிரண்டாம் பாடலின் பொருளாவது, இப்போது வாய்த்துள்ள பிறவியாகிய துன்பம் இனிமேலும் வராமல் தடுக்கும் கங்கையை தலையில் கொண்டவனும் சிறந்த திருத்தலமான சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் கலைஞனும் வானத்தையும் பூலோகத்தையும் பிற உலகங்களையும் காத்தும் படைத்தும் அழித்தும் விளையாடுபவனுமான தன்மைகளை கொண்டவர் நம் சிவபெருமான். அவரை நம் கரங்களில் உள்ள வளையல்கள் ஒளி எழுப்பவும், இடுப்பிலுள்ள ஆபரணங்கள் பெரு ஒளி எழுப்பவும், பூக்களையுடைய பொய்கையில் நீந்தி மகிழ்ந்து சிவாய நம என்னும் மந்திரம் சொல்லி அவனது பொற்பாதத்தை வணங்கி மகிழ்வோம் தோழியரே. இதுவே இப்பாடலின் பொருளாகும். அதாவது இறைவனே ஆக்கவும் அழிக்கவும் காக்கவும் வல்லவன் அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. இருந்தாலும் தான் என்ற அகங்காரத்துடன் திரிபவர்களே இந்த உலகத்துல அதிகம். ஆக உலகம் என்ற நாடகத்தில் நமக்கு தரப்பட்டுள்ள பாத்திரத்திற்குரிய இந்த நடிப்பை கைவிட்டு அவனை அடைய வழி தேட வேண்டும் என்பதே இப்பாடல் உணர்த்தும் கருத்தாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்மளோட காற்றோடு பேசு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவெம்பாவை பாடல் 13இல் சந்திப்போம். நன்றி.